ஆஸ்திரேலியாவோட ஒன் ஆஃப் the best ஆல்ரவுண்டரான Glenn Maxwell one day கிரிக்கெட்லேருந்து retire ஆகிறதா announce பண்ணியிருக்காரு. கிளென் மேக்ஸ்வெல் வந்து two thousand fifteen, two thousand twenty three ரெண்டு வேர்ல்டு கப்பை ஒரு பிளேயராக ஜெயிச்சிருக்காரு. ரெண்டுலேயுமே வந்து ஆஸ்திரேலியா ஜெயிக்கிறதுக்கு அவர் பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி ரொம்ப ஹெல்ப் பண்ணார். முக்கியமாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் நல்லா ஆடிட்டு இருந்த ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை பவுலிங் போட்டு எடுத்தது கிளென் மேக்ஸ்வெல் தான். அதுலேயும் அவங்க ஃபைனல் விளையாடுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஆப்கானிஸ்தான் மேட்சை ஜெயிச்சதுக்கு இவர் மட்டும்தான் காரணம். தொண்ணூற்றி ஒன்றுக்கு ஏழு அப்படின்னு சொல்லி இரநூத்தி தொண்ணூறு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணிகிட்டு இருந்த ஆஸ்திரேலியாவை ஒத்த காலில் நின்று கிராம்போட இரநூறு ரன்னு மட்டும் இவர் மட்டும் அடித்து ஜெயிக்க வச்சார். நிஜமாவே அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கிளென் மேக்ஸ்வெல்லால் மட்டும்தான் பண்ண முடியும். செம்ம கிரிக்கெட்டரான கிளென் மேக்ஸ்வெல் நூற்றி நாற்பது ஒன் டே மேட்ச், ரெண்டு வேர்ல்டு கப் வின்னுக்கு அப்புறம் ஒன் டே கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.